திருக்குறளின் சிறப்பை சொல்ல வந்தேன், நல்லா கேளுங்க. திருக்குறளின் சிறப்பை சொல்ல வந்தேன், நல்லா கேளுங்க. Kural Thatha சொல்வதை மனதில் நல்லா வாங்கி கொள்ளுங்க, நீங்க வாங்கி கொள்ளுங்க. Kural Thatha சொல்வதை மனதில் நல்லா வாங்கி கொள்ளுங்க, நீங்க வாங்கி கொள்ளுங்க. திருக்குறளின் சிறப்பை சொல்ல வந்தேன், நல்லா கேளுங்க. குறள் நாளும் படிக்கணும், நல்லா படிக்கணும், அதுதானே சிறப்பு. குறள் நாளும் படிக்கணும், நல்லா படிக்கணும், அதுதானே சிறப்பு. நம் வாழ்க்கைக்கு தேவை என்னென்ன வேணும் எல்லாமே அதிலே இருக்கு. நம் வாழ்க்கைக்கு தேவை என்னென்ன வேணும் எல்லாமே அதிலே இருக்கு. அறிவை கொடுக்கும் குறளை கற்றால் கிடைத்திடும் நல்ல எழுச்சி. அறிவை கொடுக்கும் குறளை கற்றால் கிடைத்திடும் நல்ல எழுச்சி. உன்னை பெற்றவருக்கு அதுதானே நீ தரும் மகிழ்ச்சி. உன்னை பெற்றவருக்கு அதுதானே நீ தரும் மகிழ்ச்சி. திருக்குறளின் சிறப்பை சொல்ல வந்தேன், நல்லா கேளுங்க. இடுக்கண் அழியாமை என்றொரு அதிகாரம் இருக்கு பாருங்க. இடுக்கண் அழியாமை என்றொரு அதிகாரம் இருக்கு பாருங்க. அதிலே இருக்கு பாருங்க. அது துன்பத்தை கண்டு கலங்காதே என்று சொல்லுது கேளுங்க. அது துன்பத்தை கண்டு கலங்காதே என்று சொல்லுது கேளுங்க. அதுதான் சொல்லுது கேளுங்க. எத்தனை துன்பம் வந்தாலும் நீங்க எதிர்த்து நில்லுங்க. எத்தனை துன்பம் வந்தாலும் நீங்க எதிர்த்து நில்லுங்க. தர்மம் என்றும் வீழ்வது இல்லை என்று சொல்லுது பாருங்க. குறள்தான் சொல்லுது பாருங்க. திருக்குறளின் சிறப்பை சொல்ல வந்தேன், நல்லா கேளுங்க. உலகில் நூலில் உயர்ந்தது திருக்குறள் என்பதை தெரிந்து கொள்ளுங்க. உலகில் நூலில் உயர்ந்தது திருக்குறள் என்பதை தெரிந்து கொள்ளுங்க. இது நம் தமிழுக்கு கிடைத்த பெருமை என்பதை உணர்ந்து கொள்ளுங்க. இது நம் தமிழுக்கு கிடைத்த பெருமை என்பதை உணர்ந்து கொள்ளுங்க. இதைவிட பெருமை வேறென்ன வேணும் நீங்க சொல்லுங்க. இதைவிட பெருமை வேறென்ன வேணும் நீங்க சொல்லுங்க. குறளை தமிழராய் பிறந்த எல்லோரும் படிக்க உறுதி கொள்ளுங்க. குறளை தமிழராய் பிறந்த எல்லோரும் படிக்க உறுதி கொள்ளுங்க. திருக்குறளின் சிறப்பை சொல்ல வந்தேன், நல்லா கேளுங்க. Kural Thatha சொல்வதை மனதில் நல்லா வாங்கி கொள்ளுங்க, நீங்க வாங்கி கொள்ளுங்க. திருக்குறளின் சிறப்பை சொல்ல வந்தேன், நல்லா கேளுங்க.